Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் குருவுக்கு குறை இருந்தாலும் ஈஸ்வர பக்தி என்று தனியாக ஒன்று செய்யாமல் குரு பக்தி மட்டுமே பண்ணி கொண்டிருந்தால் போதும் என்று சொல்வதை ஆக்ஷேபித்து ஒன்று சொல்லலாம். ஒருத்தரிடம் பரிபூர்ண பக்தி, இவர் நமக்காக மோட்ச பர்யந்தம் எதுவும் அனுகிரகிப்பார் என்ற நம்பிக்கை எப்போது வரும்? அவரிடம் கொஞ்சம் கூட தோஷமே இல்லாமல் இருக்க வேண்டும். அனந்த கல்யாண குணங்களும் நிரம்பியவராக அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரிடம்தான் நம் ஹிருதயத்தில் பூர்ணமான பக்தி உண்டாகும். அதே போல அவர் சர்வ சக்தராகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் நமக்கு எதையும் அனுகிரகிக்க முடியும், மோட்ச பரியந்தம் எதுவும் தர முடியும் என்ற நம்பிக்கை உண்டாகும். ஈஸ்வரன் இப்படிப்பட்ட தோஷமே இல்லாத அனந்த கல்யாண குணநிலையன், அதோடு சர்வசக்தனும் இகம்பரம் இரண்டிலும் அத்தனையும் அனுகிரகிக்க முடிந்தவன் என்பதில் சந்தேகமில்லை. யாருக்குமே இதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. ஆனால் இம்மாதிரி தோஷம் என்பது கிஞ்சித்து கூட இல்லாதவராகவும் நமக்காக எதையும் சாதித்து தரக்கூடிய சர்வசக்தி பொருந்தினவராகவும் இருக்கும் ஒரு குருவை நாம் பெற முடியுமா? என்னதான் மகான் என்றாலும் கோபம் கீபம் இப்படி ஏதோ ஒன்று எதிலேயாவது அவருக்கும் ஆசை துவேஷம் என்றெல்லாம் கொஞ்சமாவது இருக்கிற மாதிரிதானே அவர்களும் தெரிகிறார்கள். சர்வசக்தி என்று எடுத்துக்கொண்டாலோ இவர் எதுவும் முடிகிற சர்வசக்தர் என்று காட்டுகிறபடி எந்த குருவாவது இருப்பதாக சொல்ல முடியுமா? அவர்களே போடுகிற பிளான்களில் கூட சிலது நிறைவேறாமல் போவதை பார்க்கிறோம். அவர்களும் தங்கள் காரியங்கள் நடப்பதற்கு ஈஸ்வரனை பிரார்த்தித்து கொண்டு அந்த சக்தியைத்தானே நம்பியிருக்கிறார்கள் என்று கேட்கலாம். இருக்கட்டும், அவர்களும் ஈஸ்வர சக்தியைத்தான் டிபெண்ட் பண்ணி கொண்டிருப்பதாகவும் அவர்களிடமும் கூட தோஷ லேசங்கள் இருப்பதாகவுமே இருக்கட்டும். ஆனால் எங்கும் நிறைந்துள்ள ஈஸ்வரன் அவர்களுக்குள்ளும் இருக்கிறானா இல்லையா? அவர்களையே தோஷ ரகிதமான சுத்த வஸ்து உத்தம குண சம்பன்னர் சர்வசக்தி மந்தர் என்று நினைத்து நாம் பக்தி பண்ணினால் நிஜமாகவே அவர்களுக்குள் அப்படி தோஷ ரகிதமாயும் சுத்தமாயும் கல்யாண குண பூரிதமாயும் சர்வசக்திமயமாகவும் இருக்கிற ஈஸ்வரன் அந்த பக்தியை ஏற்றுக்கொண்டு நமக்கான அனுகிரகத்தை பண்ணாமல் போவானா என்ன? நாயிடத்திலும் நாயை தின்கிறவனிடத்திலும் கூட ஈஸ்வர பாவனை இருந்தால் வாஸ்தவமாகவே அவர்கள் மூலமாகவும் அவன் அருள் செய்வான் என்னும்போது நம்மை விட எவ்வளவோ மடங்கு சுத்தரான நல்ல குணம், ஒழுக்கம், கல்வி முதலியவை நிரம்பியவரான கருணையும் நம்மை காப்பாற்றும் எண்ணமும் உள்ளவரான நம்மை விட எவ்வளவோ மடங்கு அனுஷ்டான சக்தி, சாதனாபலம் ஆகியவையும் இவற்றால் பெற்ற அனுக்கிரக சக்தியும் உடையவரான குருவின் பலம் அவரையே மனசார நம்பிக்கொண்டு கிடக்கிற நமக்கு அனுகிரகம் பண்ணாமல் கூட ஒரு ஈஸ்வரன் இருப்பானா என்ன? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் ஆனந்தமாக கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.